அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
மீன் குழம்பு இது வந்து அப்படியே கிட்டத்தட்ட வச்சு 3-4 நாள் ஆகுது. ஆனால் இன்றைக்கி வச்ச மாதிரியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீனும் உடையாமல் குழம்பும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட காரணம் என்னென்னா, நான் என்ன செஞ்சிருவேன்னா, மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இப்போது எனக்கு வந்து உடம்பு அந்தளவுக்குலாம் தெம்பு கிடையாது, கொஞ்சம் வீக் பாடி தான், உடம்புல நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவேன்னா, நார்மலாக குழம்பு வச்சதோட அது மீன் குழம்பு கொஞ்சம் அதிகமாக தான் வைப்பேன். ஏன்னா அதிகமாக தான் வைக்க தெரியும். ஏன்னா வீட்டில் வந்து பெரிய குடும்பத்தில் மூத்த மருமகளாக வந்தனால நான் நிறைய குழம்பு வச்சே பழகிட்டேன். அதனால் எனக்கு அப்படி தான் வைக்க தெரியும். அதனால் என்ன பண்ணிடுவேன், இப்போது தனியாக வந்துமே எனக்கு அதே மாதிரி தான் வச்சு பழக்கம். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால எனக்கு அந்த குழம்பு வைக்கிறது எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு அது யூஸ் ஆகும். அப்புறமேட்டு தொடர்ந்தாப்புலேயே மீன் குழம்பே சாப்பிட்டுட்டு இருந்தால் ஒரு மாதிரி சலிப்பு தட்டிடும். அதுக்காக என்ன செய்வேன்னா, மீன் குழம்பு வச்ச உடனே என்ன பண்ணிடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன சட்டிகளில், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சட்டியாக, பெரிய சட்டியில் வச்சுருவேன். வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சட்டியில், இந்த மாதிரி ஒரு 2-3 சட்டியில் வந்து என்ன பண்ணிடுவேன், அப்படியே மீன் குழம்பு வச்சோடனே எடுத்து ஆற விட்டுருவேன். ஆற விட்டுட்டு என்ன பண்ணிடுறது, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்து அடிக்கிறது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம சூடு பண்ணோன்னா அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்ச குழம்பு மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு 4-5 நாள் கழித்து தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ ஒரு வாரம் கழித்து தான் நீங்கள் அந்த குழம்பு எடுக்க போகிறீங்கன்னா அப்படியே ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுட்டு அதை எடுத்து அதுக்கப்புறம் ஒரு நல்லா ஐஸ் போக வெளியே போட்டுட்டு அதுக்கப்புறம் சூடு பண்ணிங்கன்னு வைங்க, அப்படியே நீங்கள் அன்றைக்கி குழம்பு எப்படி வச்சிங்களோ அந்த மாதிரியே இருக்கும். அதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதோட காரணமே. ஏன்னா நம்ம வச்சதோடு அதுக்கப்புறம் திருப்பி சூடு பண்ணுறதில்ல பார்த்தீங்களா, அவ்வளோதான். அது அப்படியே நம்ம வச்ச சுட சுட வச்சதோட எடுத்து ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுறனால நமக்கு சூடு பண்ணுற வேலை இல்லை. இப்போ நம்ம எப்போ எடுக்கிறோமோ அப்போ தானே நம்ம சூடு பண்ணுறோம் அப்படிங்கல. அதனால தான் என்ன ஆகும்னா, உங்களுக்கு குழம்பு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி வச்ச குழம்பு மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து நமக்கு மாறாது, அப்படியே இருக்கும். இது எங்கள் அம்மா பண்ண தான் செய்வாங்க. எங்கள் அம்மாவை பார்த்து தான் நானும் அதை வந்து பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் அம்மாவாலேயும் முடியாது, அவங்க தனியாக இருக்காங்க, அதனால் அவங்க அப்படியே பண்ணி பழகிட்டாங்க. அதனால் இப்போ நானும் அந்த மாதிரி தான் கொஞ்சம் நாளாகவே நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. இப்போ என்ன பண்ணிடுவேன்னா, எனக்கு எப்போ தேவையோ அந்த குழம்பு எடுத்து யூஸ் பண்ணுவோம். தேவையில்லாட்டி என்ன பண்ணிடுறது, சில நேரங்களில் சாம்பார், ரசம் இந்த மாதிரி ஊட வச்சுக்குவோம். வச்சுட்டு அது காலியானதுக்கப்புறம் நமக்கு என்றைக்கு தேவையோ அன்னைக்கு இந்த மீன் குழம்பு எடுத்து நம்ம அன்னைக்கு அதான் ஃப்ரெஷ்ஷாக எப்படி மீன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிறது. இந்த மாதிரி தாங்க நான் செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. முடியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நல்லா ஆரோக்கியமாக தெம்பாக உள்ளவங்களுக்கு கிடையாது. உடம்பு சரியில்லை, இப்போ ஒரு நாள் வச்சா நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். Okay, bye.